குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். வணக்கம். இப்போ சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நீச்சம் பெறுகிறார். அதாவது புதன் வீட்டில் வந்து நீச்சம் பெறுகிறார். அப்போது நீச்சம் பெறும்போது யார் யாருக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு ராசிக்கு நல்லது நடக்க போகுது. மிதுனம், சிம்மம், அதே மாதிரி கன்னி, அதே மாதிரி விருச்சிகம். சரி, இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்க போகுது. மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இது என்னைக்கு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலையில் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீடுன்னும் போது எப்பொழுதுமே இரண்டாம் வீடுன்றது தனஸ்தானம், குடும்பம், வாக்கு, மனைவி இப்படிலாம் சொல்லக்கூடிய. அப்போ இந்த இரண்டாம் வீட்டிற்கு வரும்போது தனம் செல்வத்தின் வீடாகும் இல்லைங்களா? அப்போ இதன் காரணமாக நீங்கள் செல்வத்தையும் சொத்துக்களையும் குவிக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய நிதி நிலைமை கணிசமாக மேம்படக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. எப்போதுமே இரண்டாம் வீடு அப்படின்னாலே நமக்கு வந்து சாதகத்தை செய்யக்கூடியது தான், பண வரவை ஈட்டக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி இப்போ வரவிருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். எந்த துறையை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு மகத்தான சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. செல்வத்தின் காரகனான சுக்கிரன் செல்வ வீட்டில் சஞ்சரிப்பது உங்கள் செல்வ வளத்தை கணிசமாக அதிகரிக்கும். கவலையே படாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி இருந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனையை கொடுத்ததோ இந்த இரண்டாம் இடத்துக்கு உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுத்து உங்களுக்கு பண வரவை நன்றாக கொடுக்கக்கூடிய தருணம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.